வாழ்க்கை சில பேருக்கு போராட்டமானது, சில பேருக்கு வெகு சுலபமானது, சில பேருக்கு மிக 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 சிரமமானது. இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையில் இருக்கும். என்னுடைய அருமை மகள் பர்வீன் இங்கே பேசுகிற போது நான் அவருக்கு பேச தான் தெரியும்னு நினச்சேன், நடிக்க தெரியும்னு இப்போ தான் கற்றுக்கிட்டேன். ரொம்ப பிரமாதமாக ட்ராமாட்டிக்காக ப்ரெசென்ட் பண்ணாங்க, ரொம்ப அழகாக பண்ணாங்க. இன்னொருத்தரை பார்த்து பொறாமைப்படாதீங்க அப்படின்னு, பொறாமை சவுண்ட் கூட்டாதீங்கப்பா, நான் சொல்கிறேன், அப்புறம் வேணா நான் சொன்னால் கூட்டா போகிறோம். எதுவுமே நான் சொன்னால் தான் நடக்கணும், இதான் நம்ம குணம். ம் இன்னொருத்தர் எதுவும் பண்ணாலும் நான் ஒத்துக்க மாட்டேன், கொஞ்சம் வால்யூம் குறைச்சி வைங்க. இன்னொன்று சொல்லித்தரேன், அப்படி இருக்கிறவங்க தான் ஜெயிப்பாங்க வாழ்க்கையில். நான் என்ன நினைக்கிறேனோ அதான் நடக்கணும். அந்த குணம் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். கொஞ்சம் கூட்டலாம், அதுக்காக பழி வாங்காதப்ப. வியாபாரம் அதை பற்றி நான் பேசுறதுக்கு இந்த இடத்துக்கு வரல. உங்களுடைய பர்சனாலிட்டி, உங்களுடைய மன இயல்பு, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ், இதை லைஃப்பில் நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், வளர்த்துக்கணும், மேலே போகணும் அப்படின்னு நினச்சா சில விதமான குணச்சித்திரங்கள், குவாலிட்டிஸ், சில பழக்க வழக்கங்கள் இதை நம்ம ஏற்படுத்திக்கணும். அதுக்கு முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? நாம் எந்த வேலை பார்க்கிறோமோ அந்த வேலையை பெருமையாக நினைக்கணும். இது ஏதோ ஒரு சாதாரணமான ஒரு வேலை அப்படின்னு நினைக்கக்கூடாது. இப்போ நான் ஒரு தடவை பேசும்போது ஒருத்தர் கேட்டேன், உங்கள் ஊர் என்ன அப்படின்னு கேட்டேன். <laughs> சொல்கிற மாதிரி ஊர் இல்லைங்கன்னார். அதை நான் முடிவு பண்ணுறேனே, அது சின்ன கிராமங்க, அதெல்லாம் சொல்கிற மாதிரியான ஒரு ஊர் இல்லைங்க, அதை பற்றி தெரிஞ்சு என்னங்க ஆக போகுது. அந்த மாதிரி தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது. அப்துல் கலாம் பிறந்தது கூட சாதாரணமான ஊர் தான், ஆனால் அவர் பெரிய மனுஷன் ஆகலையா? அப்போ வாழ்க்கையில முதல்ல நாமளே நம்ம பிறந்த இடத்தை தாழ்த்திக்கிறது, நம்ம வாழ்கிற முறையை தாழ்த்திக்கிறது, நம்முடைய என்ன சொல்றது பார்க்கிற வேலையை தாழ்வா நினைக்கிறது, இந்த உணர்வுகள்லேருந்து முதல்ல வெளியில வரணும்.